அப்படி செய்யலை அப்படின்னா அவங்களுடைய கோபத்துக்கு நீங்க ஆளாக நேரிடும். மூலமாக உங்களது தொழிலுக்கு மிகப்பெரிய நல்ல. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. சனிக்கிழமை காலை வணக்கம். அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். ஸ்கிப் செஞ்சு பார்த்தீங்கன்னா சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட்டுருவீங்க. மேலும் நமது சேனலுடைய எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபகாரிய தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. உங்களுடைய காரியங்கள் உழைப்பில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி மற்றவர்களுக்கு மனசார கூட தீங்கு நினைக்காமல் இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றுத்தரும் நண்பர்களே. ஸோ அனைவரும் அந்த சித்தர் வாக்கின்படி வாழும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 12ஆம் தேதி நவம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஐப்பசி மாதம் 26ஆம் நாள். இன்றைய தினம் சுப முகூர்த்த தினங்க. இன்றைய தினம் இறை வழிபாடு உங்களுக்கு நல்ல நன்மைகளை தருங்க. மாலை நேரத்துல விநாயகர் கோயில் போயிட்டு நீங்க விநாயகர் வழிபாடு செய்யலாம். தேங்காய் உடைத்து விநாயகரை வழிபடுங்கள். மேலும் இன்றைய தினம் ஆஞ்சநேயர் வழிபாடும் நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினம் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தி வழிபடுங்கள். உங்களது காரியங்களில் நீங்கள் வெற்றிகளை பெறுவதற்கு அது உதவிகரமா இருக்கும். இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசிக்கு 4ஆம் இடத்தில் 9 கூடிய பாக்கியாதிபதி செவ்வாய் பகவானும் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி 5 கூடிய சந்திர பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். மேலும் இன்றைய தினம் 4 மற்றும் 7 கூடிய புதன் 9ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குரு பார்வையை பெறுகிறாருங்க. மேலும் இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் 3 விதமான யோகங்கள் இருக்குங்க. சந்திரமங்கல யோகம், குருமங்கள யோகம் மற்றும் குரு சந்திர யோகம் போன்ற யோகமான அமைப்புகள் இன்றைய தினம் இருக்கு. இத்தகைய யோகமான அமைப்புகள் காரணமாக நீங்கள் உங்களது எதிர்காலத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணக்கூடிய வகையில் நல்ல ஒரு பாதைக்கான அடித்தளமாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கான முன்னேற்ற பாதை இன்றைய தினம் கண்ணுக்கு புலப்படக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு. அனைத்து விதமான மகிழ்ச்சிகளும் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப உற்சாகமான ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் நோய் ஏதாவது இருந்தது அப்படின்னா நோயுடைய பாதிப்புல இருந்து உங்க கவனத்தை கொஞ்சம் திசை திருப்ப வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட கால அடிப்படையில் ஏதாவது முதலீடு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கணிசமான லாபத்தை நீங்கள் எதிர்காலத்தில் பெற முடியுங்க. உங்களது குடும்பத்தில் உள்ள பொறுப்புகளை நீங்கள் கண்டுகொள்ளாமல் இருந்தீங்க அப்படின்னா குடும்ப உறுப்பினர்களுடைய கோபத்துக்கு நீங்கள் ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில நீங்க ஒரு வெறுமையான அனுபவத்தை உணர்வீங்க. உங்களது மனம் கவர்ந்த உங்களது அன்புக்குரியவர் உங்களது பக்கத்தில் இல்லாத ஒரு தனிமையை நீங்கள் உணரக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனாலும் இன்றைய தினம் இன்ப சுற்றுலா உங்களுக்கு செல்றதுக்காக பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா சுற்றுலா போறது இன்னைக்கு உங்களுக்கு மனசிற்கு திருப்தியாக நல்ல சந்தோஷமாக அமைத்து தரக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால சுற்றுலாக்காக ஏதாவது பிளான் பண்ணணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க பண்ணிக்கலாம். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையை நீங்கள் கொஞ்சம் தவறாக நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்பட்டால் கண்டிப்பாக அவர் அப்செட் ஆயிடுவாரு. எனவே கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் இன்றைய தினம் பழக வேண்டியது அல்லது உங்களது கருத்துக்களை வெளியிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இல்லற வாழ்க்கையில் நீங்கள் தேவையில்லாத சந்தேகத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். எதையும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுவது நல்லது நண்பர்களே. நம்ம வாழ்க்கை துணை இப்படி நினைச்சிட்டோமேன்னு சொல்லிட்டு நீங்களே அப்செட் ஆகக்கூடிய சூழ்நிலை அதனால் உருவாகிவிடும் என்பதால் உங்களது வாழ்க்கை துணை குறித்த தவறான எண்ணங்களை கைவிடுவது இன்றைய தினம் உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்னைக்கு நீங்க சந்திக்கக்கூடிய நபர் அல்லது கேள்விப்படக்கூடிய சில நபர்களை நீங்கள் ரொம்ப பிடிச்சு போகுங்க. உங்களுக்கு அவர்களுடைய எண்ணங்கள் வந்து உங்களுக்கும் ஒட்டிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்களுடைய எண்ணம் சிறப்பாக மாற்றுவதற்காக சிறந்த நபர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஒரு தடவை பார்க்கறது அல்லது கேட்கறது கண்டிப்பாக உங்களுக்கு பலன் தருவதாக அமையும் என்பதால் மற்றவர்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எல்லா விதமான யோகமான அமைப்பும் இன்றைய தினம் இருக்கிறதுனால உங்களுக்கு பண வரவுகள் இன்றைய தினம் பொருளாதார தட்டுப்பாடு ஏற்படாத வகையில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. வரவு திருப்தி தரக்கூடியதாக தொழிலில் அமையக்கூடிய யோகம் இருக்கு. தொலைதூரத்திலிருந்து ஒரு தகவல், நல்ல தகவல் உங்களுக்கு வரும். அது உங்களது தொழிலுக்கு அந்த செய்தி மிக மிக உறுதுணையாக நல்ல ஒரு வெற்றிகரமாக உங்கள் தொழில் நடத்துவதற்கு முன்னேற்றத்திற்கான பாதைக்கு அடியெடுத்து வைப்பதற்கு உறுதுணையாக இருக்கும் என்பதால் தொலைதூர வழி செய்திகள் மூலமாக அதிக நன்மைகள் பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்கு. இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு நமது rasi palangal பற்றிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்கள் வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. ஸோ மறக்காம அனைவருமே மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் ரெட் கலரையும் மெரூன் கலரையும் நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இரண்டு கலருமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, ரெட் அண்ட் மெரூன். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் நம்பர் 4, 4ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களது வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப பெரியவர்கள் ஆலோசனைப்படி நடங்க. கண்டிப்பாக அந்த ஆலோசனைகள் மூலமாக மனதளவில் புது நம்பிக்கை உங்க மேலேயே உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உத்தியோகத்தை மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் உங்க மனசுல இருக்கக்கூடிய நாளாகவும் அமையப்பெறுதுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு குறிப்பாக மாணவர்களுக்கு இன்றைய தினம் அவ்வப்போது மறதி சார்ந்த சில பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. இன்றைய தினம் உங்களுடைய இடமாற்றம் குறித்த சிந்தனைகள், அதாவது உங்களது அலுவலகம் அல்லது வீட்டை இடமாத்துறது, வேலை இடமாத்துறது போன்ற இடமாற்றம் குறித்த சிந்தனைகள் உங்க மனசுல ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் செலவுகள் கொஞ்சம் இருந்தாலும் பொருளாதாரத்தை எப்படி மேம்படுத்துறது அப்படின்ற சிந்தனைகள் உங்களுக்கு இருக்கும். எப்படி புதுசாக பணம் சம்பாதிக்கணுங்கிற சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உறவினர்கள் வழியில் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் மற்றும் உதவிகள் கிடைக்கிறதுனால உறவினர்கள் மூலமாக அதிக நன்மை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க இன்றைய தினம்.
நன்றி நண்பர்களே, நம்ம வீடியோ அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்க தயவுனால 1 மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க. மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நம்ம வந்து மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் நமது வீடியோ பற்றின உங்களது பொன்னான கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறதுங்க. உங்கள் கருத்துக்களையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். மீண்டும் நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை rasi palangal எப்படி அமைதிங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.